வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் நிறைய நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, அரசியலை மையப்படுத்திய நகர்வுகள். இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் தாயக பகுதியில் தொடர்ச்சியாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் செம்மணி மனித புதைகுழி சார்ந்து. இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரமானது சற்று சர்வதேசத்திடமிருந்து பல வகையிலான கோரிக்கைகளை வரவதற்கான ஒரு பல விடயமான நகர்வுகளாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக சட்டத்தரணிகள் நாளுக்கு நாள் புதிய புதிய தகவல்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கு நடைபெறுகின்ற செயற்பாடுகள் சார்ந்தும் இருக்கட்டும், கண்டெடுக்கப்படக்கூடிய அந்த மனித கூட்டு தொகுதிகளுடைய எச்சங்களாக இருக்கட்டும், அதையும் விட அங்கு வரக்கூடிய ஆதார சான்று பொருட்களாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து ஒரு புதிரை தரக்கூடிய ஒரு விடயங்களாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் பிரதிநிதிகளும் சரி, சர்வதேச அளவிலும் சரி, பல பேருடைய விமர்சனங்கள், பல பேருடைய கருத்துக்கள் என்பது செம்மணி மனித புதைகுழி சார்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் இப்படி இருக்க செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் சர்வதேச மேற்பார்வை மற்றும் நிபுணர்களின் ஈடுபாட்டை உறுதி செய்யுமாறு சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று வரை குறித்த மனித புதைக்குழியிலிருந்து சிறுவர்களின் எண்புக்கூடுகள் உட்பட 104 மனித எச்சங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இது குறித்து விரிவான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ள சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இந்த அகழ்வின் உண்மை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான ஒரு முக்கியமான படியாக விவரித்திருக்கின்றது. எனினும் அது சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப, குறிப்பாக மினசோட்டா நெறிமுறைக்கு ஏற்ப நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை ஈடுபடுத்த வேண்டியதன் அவசியத்தையும், விசாரணை முழுவதும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டியதன் அவசியத்தையும் இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறது. செம்மணி மற்றும் மன்னார் போன்ற பிற இடங்களில் முன்னர் தோல்வியுற்ற விசாரணைகளை மேற்கோள் காட்டி மனித புதைக்குழிகள் தொடர்பான விடயத்தை முறையாக விசாரிப்பதற்கு ஒரு தேசிய சட்ட மற்றும் நிறுவன கட்டமைப்பு இல்லாததை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு வந்து விமர்சித்திருக்கு. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் அரசியல் மயமாக்கல் மற்றும் பயனற்ற தன்மை குறித்தும் அந்த ஆணைக்குழு கவலை தெரிவித்தது. அதன் சுதந்திரத்தை உறுதிப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுடன் அர்த்தமுள்ள வகையில் இணைந்து செயற்படவும் அழைப்பு விடுத்திருக்கிறது. நீதியை உறுதி செய்வதற்காக சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு இலங்கை அரசாங்கத்துக்கு பல பரிந்துரைகளை முன்வைத்தது. சர்வதேச தடயவியல் மற்றும் மனித உரிமைகள் தரநிலைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் அலுவலகம் மற்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் போன்ற அமைப்புகளின் சுயாதீன சர்வதேச தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களை ஈடுபடுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சட்ட, உளவியல் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆதரவு வழங்கப்பட வேண்டும். எதிர்கால வழக்குகளுக்கான ஆதாரங்களை பாதுகாத்து ஆவணப்படுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் குறித்த சட்டத்தை தெளிவாக வழிகாட்டுதல்களுடன் முழுமையாக செயல்படுத்த வேண்டும். அரசு அதிகாரிகளால் கடுமையான குற்றங்களை விசாரிக்க சுயாதீனமானது ஒரு அலுவலகம் உருவாக்கப்பட வேண்டும். கடந்த கால மற்றும் தற்போதைய அனைத்து மனித புதைகுழி விசாரணைகளின் முடிவுகளை பகிரங்கமாக வெளியிட வேண்டும் எனவும் பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. இதேவேளை சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சர்வதேச மனித உரிமைகள் பேரவைக்கு சில பரிந்துரைகளை முன்வைத்திருக்குது. எதிர்வருகின்ற செப்டம்பர் அக்டோபர்ல நடைபெற இருக்கிற அதன் 60வது கூட்டத்தொடரில் செம்மணி புதைக்குழி அகழ்வு போன்ற அண்மைய முன்னேற்றங்களை பிரதிபலிக்கும் வகையில் இலங்கை மீதான அதன் தீர்மானத்தை புதுப்பிக்குமாறு கூறப்பட்டிருக்குது. அத்துடன் தொடர்ச்சியாக தண்டனை விலக்கு மற்றும் இலங்கையின் சர்வதேச சட்ட கடமைகளுக்கு இணங்க இலங்கையின் பொறுப்புக்கூறல் சட்டத்துக்கு திட்டத்துக்கான ஆணைகள் நீடிக்கப்பட வேண்டும் எனவும் பரிந்துரைத்துள்ளது. இதேவேளை செம்மணி விசாரணையை இலங்கை எவ்வாறு கையாளுகின்றது என்பது நிலைமாறுகால நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான அதன் உறுதிப்பாட்டின் முக்கிய சோதனையாக இருக்கும் என்று சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணைக்குழு தெரிவிக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு உண்மை, நீதி மற்றும் மீண்டும் நிகழாமைக்கான உத்தரவாதங்களை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று சொல்லியும் அங்கு வலியுறுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க உண்மைகளை மூடி மறைத்து இனங்களுக்கு இடையில நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை அரசாங்கம் கண்டறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சொல்லி இருக்கக்கூடிய நகர்வு வெளிவந்திருக்கிறது. மனித புதைகுழி அகழ்வு பணிகளை நேற்றைய தினம் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அதே போன்று சட்டத்தரணி சஜந்தன் ஆகியோர் வந்து நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன் பின்னர் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்கள். அதன் போதுதான் இவ்வாறான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். இங்கு நடைபெறும் அகழ்வு பணிகள்ல குழந்தைகள், வயது குறைந்தவர்களும் எலும்புக்கூடுகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. ஆகவே எலும்புக்கூடுகள் அசாதாரணமான சூழல்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இவை தொடர்பில் உண்மைகள் வெளிவர வேண்டும், கண்டறியப்பட வேண்டும். சில இடங்கள்ல அடையாளம் காணப்பட்டிருக்குது. இலங்கையின் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள போதிலும் அவை தொடர்பில் ஆய்வு செய்யக்கூடிய பொறிமுறைகள் இலங்கையில இன்னும் இல்லாத நிலைமைகள் காணப்படுகின்றது. ஆகவே சர்வதேச நிபுணத்துவ உதவிகளை இலங்கை பெற்றுக்கொள்ள வேண்டும். மனித புதைகுழிகள் கொக்கு தொடுவாய், மன்னார், மாத்தளை போன்று தெற்கிலும் அகழ்ந்தெடுக்கப்படும் எலும்புக்கூடுகளை முறையாக பாதுகாப்பதற்கு கூட சர்வதேச நிபுணத்துவ மேற்பார்வை வேண்டும். அதுக்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் இனங்களுக்கு இடையில நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக கூறுகிறது.
உண்மைகளை மறைத்து நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைகுழிகள் தொடர்பிலான உண்மைகளை கண்டறிய சர்வதேச நிபுணர்களை நாட்டுக்கு அழைத்து அவர்களிடம் புதைக்குழி விவகாரங்களை கையளித்து எந்தவித தலையீடுகளுமின்றி அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டு அது தொடர்பிலான உண்மைகளை வெளிப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அங்கு சொல்லியிருந்தார்கள். இதையும் தாண்டி தற்போதைய ஒரு நகர்வு ஒரு பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிற ஒரு விடயம் என்னவென்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர் நெடியவனை சந்திப்பதற்கு தான் அவருடைய ஜேர்மன் அவர் சென்றாரா என்பது அவர் தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை உதய கம்மன்பில சொல்லியிருக்கிறார். உதய கம்மன்பில சொல்லுகின்ற விமல் வீரவன்சருக்கு பல கேள்விகளை தேசிய மக்கள் சக்தி மீதும் அரசாங்கத்தின் மீதும் திணிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் மீதான விசாரணைகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு செல்கிறது. ஆங்காங்கே அவர்கள் சொல்வதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். என்னென்னு சொன்னால், நான் இந்த விடயம் பற்றி பேசியதால் தான் என் மீது வழக்கு தொடரப்பட போகிறது, நான் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அண்மையில் விமல் வீரவன்ச சொன்ன ஒரு விடயம் இது. நான் கைது செய்யப்பட்டிருந்தாலும் பரவாயில்லை, நான் என்னுடைய வேலைகளை சிறையிலிருந்து செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அதே போன்று உதய கம்மன்பில சொல்லியிருந்தார், நான் பிள்ளையானுக்கு ஆஜராகிறதால என் மீதான பல வழக்குகள் இல்லாட்டி என் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட போகிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஜனாதிபதியினுடைய அந்த சந்திப்பு சார்ந்தான ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இது சார்ந்த அவருடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்ற பொழுது ஜனாதிபதி ஜெர்மன் செல்வதற்கு முன்பு விடுதலை புலிகளின் முக்கியஸ்தர் நெடியவனை சந்திக்க அந்த நாட்டுக்கு செல்வதாக சமூக ஊடகங்களில் ஒரு கதை பரவியது. இதனால் ஜெர்மன் அரசாங்கத்தின் தலைவரான சான்சலரை ஜனாதிபதி சந்திக்க மாட்டார் என்றும் சமூக ஊடகங்களில் பலரும் கூறினார்கள். எனவே நாங்கள் ஒரு கூட்டத்தை நடாத்தி ஜெர்மனுக்கு செல்வதற்கு முன்பு அந்த கதைகளை உண்மைகளை வந்து நாட்டுக்கு வெளிப்படுத்துமாறு அவரிடம் கோரிக்கை விடுத்தோம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. சமூக ஊடகங்களில் கூறப்பட்டிருந்தபடி அவர் ஜெர்மன் அரசாங்கத்தின் தலைவரான சான்சலரை ஜனாதிபதி சந்திக்கவில்லை. மாறாக ஜெர்மனியில் ஜெர்மன் ஜனாதிபதியையும் வெளியுறவு அமைச்சரையும் மட்டுமே அவர் சந்தித்தார் என்ற விடயம் வெளிவந்திருந்தது. ஜெர்மனியின் அரசாங்க வடிவம் இலங்கையிலிருந்து வேறுபட்டது. இலங்கையின் ஜனாதிபதி அரசின் தலைவராகவும் அரசாங்கத்தின் தலைவராகவும் இருக்கிறார். ஜெர்மனியின் ஜனாதிபதி நாட்டின் தலைவராக இருந்த போதிலும் அரசாங்கத்தின் தலைவராக இல்லை என்ற விடயம் அங்கிருக்கிறது. ஜெர்மன் ஜனாதிபதியை சந்திக்க ஜெர்மன் செல்வது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை விடுத்து இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மை சந்திக்க இந்தியா சென்று வருவது போன்றது. எனவே ஜனாதிபதி இவற்றுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற விடயத்தை உதய கம்மன்பில முன்வைத்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் srilankaவில் நிறைய நகர்வுகள் இடம்பெறுகிறது சுற்றி சுற்றி. ஆனால் இருப்பினும் செம்மணி புதைக்குழி சார்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் பல விடயங்களை சொல்லுகிறார்கள். உளவியல் சார்ந்தான ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயம் கூட முன்வைத்திருந்தார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக கோருகின்ற விடயம், இவற்றை யார் செய்தார்கள் என்பது சட்டத்தை முன் நிறுத்தப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதில் நாங்கள் திடமாக காத்திருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஆட்சியில் எதையாவது பெற்றுக் கொடுக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.